டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மகேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மகேந்திராவில் இவோவில் ஃபைசோன் ஃபைவ் டிஐ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க ஃபோர் வீல் ட்ரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது ஹெச்யூ கரண்ட்ல இருக்குங்க ரெண்டாயிரத்தி முன்னூறு ஜெல்ற மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கங்க பவர் ஸ்டரிங் ஆயில் பிரேக் டோல் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க எஸ்எல்ஐபிடிஓ ஆப்ஷன் வந்து அவலபிளாக இருக்குது வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கும் இடம் திருவள்ளூரில் இருக்குங்க ஓனர் தொடர்பியின் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க மகேந்திரால இவோல ஃபைசோன் டிஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே